கம்போடியா மற்றும் கெமர் நகரத்தின் இறுதி அடையாளமான உலக புகழ்பெற்ற அங்கோர்வாட் பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் பண்டைய நகரத்திற்குள் மறைந்திருக்கும் வளமான வரலாறு, அதிர்ச்சியூட்டும் கட்டிடக்கலை மற்றும் வசீகரிக்கும் கதைகளை தெரிந்து கொள்வோம். இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளத்தின் ரகசியங்களை நாங்கள் வெளிப்படுத்தி உலகெங்கிலும் உள்ள பயணிகள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாக அங்கோர்வாட் ஏன் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். அங்கோர்வாட் ஒரு உண்மையான கட்டிடக்கலை அதிசயம். பனிரெண்டாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்த கெமர் மன்னர் இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்டது. இது நானூறு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ள உலகின் மிகப்பெரிய மத நினைவு சின்னமாகும். இந்த அற்புதமான கோயில் வளாகம் கெமர் நகரத்தின் உச்சத்தை வெளிப்படுத்துகிறது. அதன் ஆடம்பரத்திற்கும் கலை பிரகாசத்திற்கும் பெயர் பெற்றது. அங்கோர் வாட் கெமர் மக்களின் புத்தி கூர்மைக்கு சான்றாக இருப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் வளமான கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கைகள் பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளையும் வழங்குகிறது. கோவிலின் விரிவான புதைப்படிவங்கள் இந்து புராணங்கள் மற்றும் வரலாற்று நிகழ்வுகளின் காட்சிகளை சித்தரித்து கெமர் பேரரசின் பொற்காலத்திற்கே பார்வையாளர்களை மீண்டும் கொண்டு செல்கிறது. அங்கோர்வாட்டின் பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை சிக்கலான சிற்ப வேலைப்பாடுகள், உயர்ந்த கோபுரங்கள் மற்றும் விரிந்த முற்றங்கள் ஆகியவற்றின் இணக்கமான கலவையாகும். இந்து கடவுளான விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மத்திய சரணாலயம் செறிவான காட்சியங்களால் சூழப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றும் விரிவான அடிப்படை நிவாரணங்கள் மற்றும் பிரமிக்க வைக்கும் சிற்பங்களை கொண்டுள்ளது. நுணுக்கமான கவனம் மற்றும் கோவிலின் சமச்சீர் அமைப்பு ஆகியவை கெமரின் கட்டிடக்கலை திறமைக்கு சான்றாகும். அங்கோர்வாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் மறைவான அர்த்தங்கள் மற்றும் குறியீடுகள் உள்ளன. இந்த கோயில் இந்து பிரபஞ்சத்தின் நுண்ணிய வடிவமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மத்திய கோபுரம் கடவுள்களின் இருப்பிடமான மேருமலையை குறிக்கிறது. கட்டமைப்புகளின் சீரமைப்பு முதல் சிலைகளை நிலைநிறுத்துவது வரை ஒவ்வொரு உறுப்பிற்கும் கெமர் மக்களின் ஆன்மீக மற்றும் அண்டவியல் நம்பிக்கைகளை வெளிப்படுத்தும் ஒரு நோக்கம் உள்ளது. பல ஆண்டுகளாக அங்கோர்வாட்டை மீட்டெடுப்பது மற்றும் பாதுகாப்பது கம்போடிய மக்கள் மட்டுமல்லாமல் சர்வதேச சமூகத்தின் பகிரப்பட்ட பொறுப்பாக மாறியுள்ளது. அதன் சிறந்த உலகளாவிய மதிப்பை அங்கீகரித்து அங்கோர்வாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக பொறிக்கப்பட்டது. இந்த வரலாற்று பொக்கிஷத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினர் அதன் சிறப்பை தொடர்ந்து வியக்க வைக்க பல முயற்சிகள் நடந்து வருகின்றன. அதன் பிரமிக்க வைக்கும் கட்டிடக்கலை முதல் அதன் வளமான கலாச்சார முக்கியத்துவம் வரை அங்கோர்வாட் உண்மையிலேயே மனித படைப்பாற்றல் மற்றும் பக்திக்கு ஒரு சான்றாக நிற்கிறது.